பாரதிய ஜனதாவுடைய கூட்டணியை பார்த்து இன்னைக்கு பொதுமக்களே இன்றைக்கு பேச தொடங்கி இருக்கிறார்கள். புயலுக்கு வராத பிரதமர், வெள்ள சேதத்தை பார்வையிட வராத பிரதமர், மீனவர்கள் இறந்தபோது வராத பிரதமர், ஏன் நாடாளுமன்றத்தில் கேள்வி நேரத்திற்கே வராத பிரதமர் இன்றைக்கு தமிழ்நாடு நோக்கி அப்பப்போ வந்துட்டு போறாருன்னா என்ன விஷயம்? பயம் வந்துருச்சு. என்னைக்கு அவர் அடிக்கடி இன்றைக்கு தமிழகம் பக்கம் வந்து உங்களை பற்றியே பேச ஆரம்பிச்சிட்டாரோ, இனி பாண்டிச்சேரியையும் சேர்த்து 40க்கு 40 நீங்க தான் வெற்றி அடைய போகிறீர்கள், அதற்கான அந்த பயத்தை அவர்கள் கண்முன் நாங்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டோம் என்று தோல்வி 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 அவங்க இறங்க முகம் தான் வந்திருக்கு. பாடி தான் அவருக்கு ஸ்ட்ராங்காக இருக்கே தவிர பேஸ்மெண்ட் இன்னும் ஆட்டம் கண்டு கொண்டு தான் இருக்கின்றது பாரதிய ஜனதாக்கு. நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஏன்? பொதுவாக இது நாள் வரைக்கும் நமது இந்திய கூட்டணி, நமது தமிழ்நாட்டில் இருக்கின்ற மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி எத்தனை இடங்கள் பெறப்போகின்றது, நம்முடைய எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் எத்தனை இடங்கள் பெறுவார்கள் என்றெல்லாம் பேசி கொண்டிருந்த காலம் போய் இன்றைக்கு 2 நாட்களுக்கு முன்பாக நம்முடைய இந்திய ஒன்றியத்தினுடைய பாரத பிரதமர் அவர்கள் இன்றைக்கு தொடர்ந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றியும் தலைவர்களை பற்றியும் இன்றைக்கு பேசுவதே இன்றைக்கு தன்னுடைய வழக்கமாக வைத்திருக்கின்றார். இதை பார்க்கும்போது எல்லாரும் சொல்லிட்டாங்க, நீங்கள் எவ்வளோ ஜெயிப்பீங்க, அவங்க எவ்வளோ ஜெயிப்பாங்கிறதெல்லாம் இப்போ நாங்கள் நிறுத்திட்டோம். என்னைக்கு அவர் அடிக்கடி இன்றைக்கு தமிழகம் பக்கம் வந்து உங்களை பற்றியே பேச ஆரம்பிச்சிட்டாரோ, இனி பாண்டிச்சேரியையும் சேர்த்து 40க்கு 40 நீங்கள் தான் வெற்றி அடைய போகிறீர்கள், அதற்கான அந்த பயத்தை அவர்கள் கண்முன் நாங்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டோம் என்று பாரதிய ஜனதாவுடைய கூட்டணியை பார்த்து இன்னைக்கு பொதுமக்களே இன்றைக்கு பேச தொடங்கி இருக்கிறார்கள். சமீப காலமாக அடிக்கடி வந்துட்டு போறார் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு பிரதமர் அவர்கள். புயலுக்கு வராத பிரதமர், வெள்ள சேதத்தை பார்வையிட வராத பிரதமர், மீனவர்கள் இறந்தபோது வராத பிரதமர், நீட்டிற்காக நம்முடைய பிள்ளைகள் ஏறத்தாழ 21க்கும் மேற்பட்டிருக்கின்ற பிள்ளைகள் இறந்தபோது வராத பிரதமர், ஆளுநர் தன்னுடைய அதிகாரத்தை எல்லாம் பயன்படுத்தி நமக்கான அந்த குடைச்சலை கொடுக்கும் பொழுது வராத பிரதமர், ஏன் நாடாளுமன்றத்தில் கேள்வி நேரத்திற்கே வராத பிரதமர் இன்றைக்கு தமிழ்நாடு நோக்கி அப்பப்போ வந்துட்டு போறாருன்னா என்ன விஷயம்? பயம் வந்துருச்சு. நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு பிறகு இன்னும் அடிக்கடி வரதான் போகிறார். நீங்கள் வாங்க, ஏதோ இங்கே மட்டுமல்ல இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்துக்கு போனாலும் திமுக திமுக திமுகன்னு பேசுறீங்க. எங்களுக்கான வேலையை நீங்கள் குறைச்சிட்டீங்க. இனி எங்களுக்கும் சேர்த்து பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பிரதமராகத்தான் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் ஆணித்தரமாக செய்யணும். பயம். தந்தை பெரியார் என்று சொன்னால் பயம், பேரறிஞர் அண்ணா என்று சொன்னால் பயம், முத்தமிழர் கலைஞர் என்று சொன்னால் பயம், மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், நம்முடைய மாண்புமிகு அமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் என்று சொன்னால் பயம். ஏன் நம்முடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர்திரு Udhayanidhi stalin அவர்கள் என்று சொன்னாலும் இன்னைக்கு உங்களுக்கு பயம் வந்துருச்சு.
ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நாங்கள் மாநில கட்சி தான். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மாநில கட்சி தான். இந்த மாநில கட்சியை நீங்கள் இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திலும் பேசி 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 இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தேசிய கட்சியாகவே நீங்கள் கொண்டு சென்றுட்டு இருக்கீங்க. பரவாயில்ல, நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கின்றது நமது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெருமை எங்களுக்கு உண்டு. ஆக அப்படி ஒரு மாநில கட்சியாக இருக்கும் பொழுது மாநில உரிமைகளை பற்றி இன்னைக்கு பேசி உங்களுக்கு நாங்கள் இவ்வளோ குடைச்சல் தரமே, நாளைக்கு நாங்கள் தேசிய கட்சியாக மாறிட்டோம்னா நீங்கள் இருக்கும் இடம் தெரியாமல் நீங்கள் ஓடிவிடுவீர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு அவர்களை பற்றி பேசினோம்னா அதை காட்டிலும் நம்முடைய திராவிட மாடல் அரசோட சாதனை பற்றி நம்ம நிறையா பேசலாம். ஏன் இன்றைக்கு அந்த நிதிநிலை அறிக்கை இன்றைக்கு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மாசு அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற நம்முடைய சுகாதாரத்துறை என்பது எப்படி செயல்படுகிறது என்று சொன்னால் அவரை போலவே துடி துடிப்போடு சுறுசுறுப்போடு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு துறை தான் அந்த துறை. இன்றைக்கு நாங்கள் சொன்ன மாதிரி பல்நோக்கு மருத்துவமனையை கட்டி அதில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய பெயரில் நமது கலைஞருடைய பெயரை சொல்லி ஏழை எளிய மக்களுக்கு நாங்கள் ஏற்கனவே மருத்துவ சிகிச்சை ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். ஆனால் நீங்கள் அறிவித்த எய்ம்ஸ் என்னாச்சு? மாசு சொன்னாங்க, ஒரே ஒரு கல்லை மட்டும் வச்சுட்டு போயிட்டீங்க, அந்த கல்லை எங்கள் இளைஞரணி செயலர் தூக்கிட்டு வந்துட்டார் இப்போ. ஆக அதற்கு மேலே நீங்கள் இன்னும் அதை கட்டவே இல்லையே நீங்கள். ஆக அதைத்தான் இன்றைக்கு சாதனை செய்து விட்டோம், சொன்னதை இன்றைக்கு படிப்படியாக நிறைவேற்றிருக்கின்றோம் என்கின்ற அந்த தெம்போடு தான் உங்கள் முன்பு நின்று எங்களது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்ற இந்த பொதுக்கூட்டத்தை நாங்கள் நின்று உரையாற்றி கொண்டிருக்கின்றோம். 2021 நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி, கேரளா சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி, வெஸ்ட் பெங்கால் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி, 2022 பஞ்சாப்ல நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி, இமாச்சல் பிரதேசில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி, 2023 சட்டமன்ற தேர்தலில் கர்நாடகாவில் பாரதிய ஜனதா தோல்வி, தெலுங்கானாவில் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி, மிசோரம் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. இப்படி தோல்வி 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 நமக்கு இறங்கு முகம் தான் வந்திருக்கு. பாடி தான் அவருக்கு ஸ்ட்ராங்காக இருக்கே தவிர பேஸ்மெண்ட் இன்னும் ஆட்டம் கண்டு கொண்டு தான் இருக்கின்றது பாரதிய ஜனதா. நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஏன் அவங்களுடைய மிகப்பெரிய ஓட்டு கோட்டைன்னு சொல்கிறாங்களே, தங்களுடைய இயக்கத்திற்கான கோட்டைங்கிறாங்களே, யூபி, மாப்பி, ராஜஸ்தான், குஜராத் இதெல்லாம் சேர்த்தாலே 160 தொகுதி தான் வருது. அதனால தான் நம்முடைய முதலமைச்சர் சொல்றாரு, 200 தொகுதியை கூட பாரதிய ஜனதா தாண்டாது, மீதம் இருப்பதை இந்தியா கூட்டணி தான் வெல்ல போகின்றது என்று சொல்லியிருக்கார். உண்மைதான். நம்முடைய தலைவர்னால யாரை கை காட்டுகிறாரோ அவர்தான் இந்த நாட்டை ஆளப்போகின்ற பிரதமராக வருவார் என்பதை இன்றைக்கு ஒட்டுமொத்த மக்களும் ஒற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அண்ணா தான் சொல்லுவார், நம்ம கிட்ட இருக்கின்ற இயக்கத்தோழர்களை பார்த்து சொல்லுவார், நமக்கு பிரேசில்லேருந்து பீரங்கிலாம் வரல, நமக்கு அர்ஜென்டினாலேருந்து சுழல் துப்பாக்கியெல்லாம் வரல, நமக்கு அமெரிக்காவிலிருந்து பணம்லாம் வரல, நம்மிடம் இருப்பதெல்லாம் ஒன்றுபட்ட இதயம்தான். இதை காட்டிலும் மிகப்பெரிய படைக்கலனோ மார்க்கமோ வேறு இல்லை என்று சொல்லியிருக்கிறார். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு பாசிச அரசிற்கு பாடம் சொல்லி தருகின்ற விதத்தில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நமது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் யாரை வேட்பாளராக நிறுத்துகிறாரோ நிற்பது முத்தமிழர் கலைஞர் என்கின்ற வகையிலே பாண்டிச்சேரியும் சேர்த்து 40க்கு 40 நாம் வெல்வோம். நாடும் நமதே, நாளையும் நமதே, நாடாளுகின்ற உரிமையும் நமதே என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.